வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அட்வொகேட் ஆர் முகுந்தன். ஒரு எக்ஸ்பார்ட்டி டிகிரியை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்ய முடியுமா? இது சம்மந்தமாக தான் ஒரு வழக்கு தீர்ப்போட இந்த வீடியோவில் நம்ம இந்த விஷயத்தை டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல்ல எக்ஸ்பார்ட்டி தீர்ப்பு, எக்ஸ்பார்ட்டி டிகிரி என்றால் என்ன? டிகிரி என்றால் என்ன? ஒரு சிவில் நீதிமன்றத்துடைய ஒரு தீர்ப்பாணை தான் டிகிரி என்று சொல்லப்படுகிறது. சரி, இந்த டிகிரியை ஏன் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும்? ஒருவர் ஒரு சொத்து சம்பந்தமாக ஒரு வழக்கு நடத்தி அந்த வழக்கில் வெற்றி பெற்றிருப்பார். அந்த சொத்து அவருக்கு சொந்தமானது என்று நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கும். அதனால் அவர் அந்த தீர்ப்பானை டிகிரியை எடுத்து கொண்டு போய் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்ய வேண்டும் என்று நினைப்பார். ஏனென்றால் வில்லங்க சான்றிதழில் அது இடம்பெற வேண்டும், அனைவருக்கும் தெரிய வேண்டும், அவர் அந்த சொத்துக்கு உரிமையாளர் என்பது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காக அதை பத்திரப்பதிவு அந்த டிகிரியை பதிவு செய்ய வேண்டும் என்று நினைப்பார். இந்த டிகிரியை பதிவு செய்வது பற்றி நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், பார்த்துங்க. இப்போ எக்ஸ்பார்ட்டி டிகிரி என்றால் என்ன? ஒருவர் ஒரு வழக்கில் நம்ம ஒரு வழக்கு போடுறோம், அந்த வழக்கில் எதிர்த்தரப்பினர் ஆஜராகாமல் அல்லது ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் ஃபைல் பண்ணாமல் இப்படி பல காரணங்களால் அவங்க தோன்றா தரப்பினராக கருதப்பட்டு அந்த வழக்குல தீர்ப்பு கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் எக்ஸ்பார்ட்டி டிகிரி என்று பெயர். இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரியை பத்திரப்பதிவு அலுவலகத்தில் நாம் பதிவு செய்ய முடியுமா? ஒரு சொத்து சம்பந்தமாக நம்ம ஒரு எக்ஸ்பார்ட்டி டிகிரி வாங்கிட்டோம், அந்த டிகிரியை பதிவு செய்ய முடியுமா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. உதகமண்டலத்தில் உள்ள ஒரு ஜாயிண்ட் சப்ரெஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் ஒருவர் ஒரு எக்ஸ்பார்ட்டி டிகிரியை பதிவு செய்வதற்கு தாக்கல் செய்கிறாரு. அங்கே அதை பதிவு செய்ய மறுத்துடுறாங்க. அதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, தமிழக அரசினுடைய ஒரு பதிவுத்துறையுடைய ஒரு சுற்றறிக்கையை காரணம் காட்டி அந்த டிகிரியை பதிவு செய்ய மறுத்துடுறாங்க. அவர் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்கிறாரு. அந்த ரிட் மனுவை விசாரித்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் 5/1/2024 முக்கியமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சர்க்குலர் என்பது ஆக்டு, ரூல்ஸு இதுக்கெல்லாம் உட்பட்டது தான். ஒரு டிகிரி என்பது அதோடைய வேலிடிட்டி, எக்ஸிக்யூட்டபிலிட்டி இதெல்லாம் சார் பதிவாளர் தீர்மானிக்க முடியாது. அந்த டிகிரி என்பது உரிய நீதிமன்றத்தால் செட்டசைட் பண்ணப்பட்டிருந்தால் ஒழிய எக்ஸ்பார்ட்டி டிகிரி என்ற ஒரு காரணத்தை காட்டி அதை பதிவு செய்ய மறுக்கக்கூடாது என்று சொல்லி அந்த சர்க்குலருடைய அந்த சம்பந்தப்பட்ட பகுதியையும் குவாஷ் பண்ணி இந்த ஆவணத்தையும் பதிவு செய்ய, அதாவது if it is otherwise in order, மற்றபடி அந்த எல்லாம் சட்டப்படி சரியாக இருந்தால் இந்த எக்ஸ்பார்ட்டி டிகிரியை பதிவு செய்ய வேண்டும் என்று சொல்லி நீதிமன்றம் இந்த வழக்கில் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்புக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுபவர்கள் டவுன்லோட் செய்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.